கட் பண்ண போகிறேன். யாருமே கமெண்ட் போடவில்லை. மணி 10:15 ஆகுது. இன்னும் ஒரு கால் மணி நேரம் பார்ப்போம். 4 பேர் பார்த்துட்ருக்காங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், sathiya creationsக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
எங்க அவங்க போடலையா?
லைவ் போட்டுட்ருக்கேன், போடலையா?
எப்போ போடுறேன்னு சொன்னீங்க?
கீழே தான் இருப்பேன், நாட்டுக்கு வருவேன்.
நெசமா என்கிட்ட காசு இருந்தால் உங்களை பார்த்தேன். அந்த வருஷம் 25.
9வது லைக் போட்டிருக்கீங்க, thank you, மிக்க மகிழ்ச்சி. கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
10வது லைக் போட்டிருக்கீங்க. Thank you. மிக்க மகிழ்ச்சி. கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்னைக்கு கொசு அவ்வளோவா இல்லைல்ல?
ம், நேற்றுமே இல்லை கொசு அவ்வளோவா.
மழை பெஞ்சா இப்போ இருக்காதாட்டிருக்கு.
நேற்று இங்கே போனதுக்குள்ளே நின்று போச்சு தூத்த.
அதான் இன்னைக்கு பரவாயில்ல. இன்னைக்கு அவ்வளோவா இல்லை. நான் தான் நைட்டு போய் அங்கே போய் வெக்கையில் வெந்துக்கிட்டு வந்தேன்.
ம்.
சும்மா சும்மா எந்திரிக்க
அப்புறம் ஒரு தடவை அதே மாதிரி முதல் கொஞ்சம் மாதிரி கூடிச்சு. என்னன்னாலும் காலத்து கட்டு பண்ணி கட்டு பண்ணி.
சும்மா சும்மா எந்திரிக்க முடியலை முதல்ல. அதுக்காகவே முக்கால்வாசி நான் ஓடிட்டேன் கீழே. பொழுதன்னைக்கு மழை வரும், தூக்கணும் எடுக்கணும். தூக்கத்தில் தூக்கம் கெட்டுச்சுன்னா அப்புறம் திருப்பி தூக்கம் வர்றது கஷ்டம். சரி, ஓகே.